ஸ்பெஷலான ஆஃபர் நம்ம கொடுக்குற மாதிரி. மெயினான இந்த மாடல் தான் காமிக்கணும்னு நினைச்சேன். நேத்து தான் வந்து ஸ்டாக்.
ஆமாம், ஓகே, கண்டிப்பாக போட்டேன் போட்டேன்.
வெளியே உங்களுக்கே தெரியும், நீங்களே போட்டிருக்கீங்க. 600, 550, 700 வரைக்கும் போட்டிருக்கீங்க.
Okay okay.
நம்ம ஃபர்ஸ்ட் டைம் உங்க சேனலுக்காக பிரதர் 450 பிரதர், 450 மட்டும் தான்.
ஆ, 450. ஓ, okay okay okay.
பாருங்க, slippers white colour பாத்துக்கோங்க, black colour, XRS model bottom, இந்த பாட்டம் வளைவு பாட்டம் சொல்லலாம்.
ஆமாம், ஏ 450.
எஸ், இதுவுமே வந்து 450 மட்டும் தான். இதெல்லாம் டிஃப்ரெண்டாக முடியும். சென்னையில யாருமே இது வைக்கவே இல்லை, இது யார்கிட்டயுமே இல்லை இந்த மாடல்.
கண்டிப்பாக நல்லா இருக்கு. ஆமாம், சீதா மாடல்.
சீதா மாடல் வரும். இது வந்து கேர்ள்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், பாய்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம் பிரதர். 3000 1000 ருபீஸ் நான் பண்ணி தரேன் ப்ரோ.
1000 ருபீஸ் மூணா?
இந்த மாடல் ரொம்ப டிமாண்டா கேட்டுட்டு இருக்காங்க ப்ரோ.
450 டிமாண்டா இது?
இதுல மொத்தம் 5 கலர் வந்துருக்குது.
ஓகே ஓகே ஓகே, சரி சரி, ஓகே.
இப்போதைக்கு 2 தான் டிஸ்பிளேல வச்சிருக்கோம். இன்னும் ஒரு 5 கார்டன் பிரிக்க முடியல, இடம் இல்லை, அதுவும் எதுவும் பண்ண முடியாது. சாட்டர்டே சண்டே ஓப்பன் பண்ணிடலாம். இதுல 5 கலர் வந்திருக்கு. இதுவுமே 450 தான். கிராக்ஸும் நான் தரேன்.
ஓ, இதுவும் எடுத்துக்கலாமா ப்ரோ?
இங்க பாருங்க, இதெல்லாம் மாடல் நீங்க வீடியோல நீங்களே காமிச்சிக்க மாட்டீங்க யாருக்குமே.
சூப்பராக இருக்கு ப்ரோ, செம்மையாக இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. 400 பண்ணி தரேன் ப்ரோ.
400 10 வரைக்கும்.
சைஸஸ் பார்த்தீங்கன்னா 10 வரைக்கும் இருக்கு கிராக்ஸ்ல.
ஆ, கலர்லாம் செம்மையாக இருக்கு ப்ரோ.
உங்களுக்கு ஃபங்கியா எடுத்துட்டு வந்துருக்கோம். இங்க பாருங்க, கலர்லாம் பாருங்க, யாருமே காமிச்சிருக்க மாட்டாங்க ப்ரோ.
இல்லை போட்டால் வேறு லெவலில் இருக்குமே. ஆமாம் ஆமாம், 400 மூணு எடுக்கலாம், 1000.
400. இதுவுமே 3 பீஸ் 1000 ருபீஸ் மட்டும் தான் ப்ரோ. 3 எடுத்தா 1000 நான் பண்ணி தரேன்.
வேற லெவல் ப்ரோ.
ரெகுலரா போறது தான் பிரதர்.
ரெகுலராக போகிறது தான் இது.
அதுல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ரெட் கலர் கொண்டு வந்திருக்கோம்.
ரெட்டு பா ப்ரோ, சூப்பராக இருக்கு ப்ரோ ரெட்டு.
இது யாருமே நம்ம கிட்ட காமிக்கல ப்ரோ. சைஸஸ் வந்து 6 to 9 தான் ப்ரோ. 10 இல்ல, நான் சொல்லிடுறேன் என்ன சைஸ் இருக்கு அதை நான் சொல்லிடுறேன்.
Okay. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா புது வண்ணாரப்பேட்டை. அங்கே பார்த்தீங்கன்னா shoe zone அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம். இது முன்னாடி நம்ம சேனல்ல ரெகுலர் வீடியோஸ் வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஷாப்போட லொகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. புது வண்ணாரப்பேட்டை மெட்ரோ எல்லாருக்குமே தெரியும். நீங்க அந்த மெட்ரோல இருந்து ஒரு 50 மீட்டர்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இந்த ஷாப்பு. இந்த ஸ்ட்ரீட் நேம் பார்த்தீங்கன்னா வாஷர் வரதப்பா ஸ்ட்ரீட். லேண்ட்மார்க் வந்து சரவணா மெடிக்கல்ஸ். அது வந்து ஒரு 30 இயர்ஸ் உள்ள ஷாப்பு. ஸோ அந்த சரவணா மெடிக்கல்ஸ்க்கு அப்படியே பேக் சைடு தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கூட நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஷூ கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும். மெயினா என்னன்னா ஆஃபர்ஸ் எப்பயுமே 365 டேஸ் இங்க வந்து ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த வீடியோலையும் நல்ல ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ப்ரீமியமான shoes வந்து நிறைய வச்சிருக்காங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க மூணு எடுத்தீங்கன்னா 1200க்கு கொடுக்குறாங்க. அது வெளியே பாத்தீங்கன்னா ஒரு 500 600 விற்கக்கூடிய shoes தான் நம்மளுக்கு மூணு வந்து 1200 கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்மால் சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் வந்து இந்த வீடியோல கொடுக்க போறாங்க. அது என்ன ஆஃபர்னு வீடியோல போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஸ்லைட்ஸ், ப்ரீமியமான ஸ்லிப்பர்ஸ், கிராக்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் நம்மளுக்கு ஆஃபர்ல கொடுக்குறாங்க. சைஸ் பாத்தீங்கன்னா 6 to 9, 7 to 10 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி அந்த சைஸஸ் வந்து அவைலபிளா இருக்கும். ஸோ 10 சைஸும் இங்க வந்து அவைலபிளா இருக்கும். ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் எல்லாமே டீடைலா பார்த்துலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோ. ப்ரோ வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க பிரதர்.
நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் சொல்லிடுங்க.
ஓகே ப்ரோ, நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா shoe zone பிரதர். அது நம்ம லொகேஷன் பார்த்தீங்கன்னா new washerman metro.
ம்
New washerman பெட்ல வந்து மெட்ரோ இருக்கு.
ம் ம்
மெட்ரோல இருந்து ஒரு 50 மீட்டர்ஸ் தள்ளி வந்தீங்கன்னா வாஷர் வரதப்பா ஸ்ட்ரீட்னு இருக்கும்.
ஓகே
சப்போஸ் ஏதாச்சும் லொகேஷன் வேணும்னா சரவணா மெடிக்கல்ஸ் இங்க கேளுங்க. ஏன்னா இந்த கடை சரவணா மெடிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷமா இங்க இருக்குது.
ஓகே ஓகே ம்
யாரை கேட்டாலும் இந்த லொகேஷன்ல சொல்லிடுவாங்க. நிறைய பேருக்கு புதுவானார்பேட் தெரியலன்னா வச்சுக்கோங்களேன், கிராஸ் ரோட் சொல்லுங்க, இல்ல லட்சுமி கோயில் சொல்லுங்க. இங்க இருக்கிறவங்களுக்கு அது தெரியும், ஈஸியா இருக்கும்.
ஓகே
ஏதாச்சும் நம்ம டவுட் இருந்துச்சுன்னா நம்ம பிரதர் வந்து நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்ணுவாரு. நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஓகே ஓகே ஓகே,
உங்க லொகேஷனா லொகேஷன் அனுப்பலாம். சப்போஸ் அது உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா கூகுள் மேப்ல போய் shoe zone சொல்லிட்டு போடுங்க. நம்ம அட்ரஸ் பக்காவா வந்துடும்.
டைரக்டாக வந்துடலாம்.
உங்களுக்கு எதுவுமே மிஸ்டேக் ஆகாது, கரெக்டா கடை கொண்டு வந்துடும் பிரதர். ஓகேங்களா?
ஓகே ஓகே, ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
நம்ம ரொம்ப நாள் கழிச்சு உங்க வீடியோ பண்றோம், அதுவும் ஃபுல் வீடியோ பண்றோம். நடுவில் கொஞ்சம் கொலாப் மட்டும் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ பிரதரை கூப்பிட்டு நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்த அப்புறம் கம்ப்ளீட்டா பண்ணலாம், சாட்டிஸ்ஃபைடா பண்ணணும், கஸ்டமர் ஃபுல்லா காமிக்கணும்.
கண்டிப்பாக. ம் ஓகே ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ.
ஸோ அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, எதுவும் நினச்சிக்காதீங்க. ஃபுல்லா வீடியோல பார்த்துடலாம் பிரதர்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சைட்ல இருந்து உங்க இதுக்கு மட்டும் அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வர மாட்டேங்குது.
சொல்லுங்க.
எப்படி மெயின்டைன் பண்றீங்க?
ப்ரோ நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லிடுறோம் ப்ரோ, என்ன இருக்கோ அதை சொல்லிடுவோம் ப்ரோ.
ஓகே.
இப்போ 3 ஷூ 1000 ரூபாய் பண்றவங்க இருக்காங்க, 3 ஷூ 1500 ரூபாய் பண்றவங்களும் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம 3 ஷூ 1000 ரூபாய் நம்ம சொல்லிடுவோம், இவ்வளவுதான் ப்ரோ குவாலிட்டி, இவ்வளவுதான் லைஃப் வரும், அதே தான் நம்ம சொல்லிடுறது.
ஆ ஆ
இப்போ 3 ஷூ 1200 எடுக்கிறவங்களுக்கு அதோட குவாலிட்டி நல்லா இருக்கும் நான் சொல்லிடுறது.
ஓகே. ஆ ஆ okay okay
சிங்கிளா எடுத்தீங்கன்னா 450 வரும், மூணா எடுத்தீங்கன்னா 1200 quality நல்லா இருக்கும் ப்ரோ. எதுவா இருக்கும் ஓப்பனா பேசிடலாம் ப்ரோ. இப்போ இது 2 மாசம் தான் லைஃப் வருமா, 2 மாசம் தான் ப்ரோ லைஃப் வரும் சொல்லிடணும் customer கிட்ட.
okay okay okay.
இதை விட்டு ஒரு வருஷம் வரும், 2 வருஷம் வரும் அப்படிலாம் சொல்லி எதுக்கு கொடுக்குற பட்ஜெட்டுக்கு அவங்க 2 மாசம் 3 மாசம் யூஸ் பண்ணா அவங்க சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்களா, அது இருந்தா நம்மளுக்கு போதும் ப்ரோ.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவ்வளவுதான், மத்தபடி எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஆன்லைன் ஆர்டர்ஸும் பண்றோம், அதுவுமே கரெக்டா பண்ணிடுறோம் ப்ரோ.
ம். அதான் கரெக்டாக பண்ணுறீங்க.
ஒரு நாள்னா ஒரு நாள், 2 நாள்னா 2 நாள் டைம் கேட்கறோம் ப்ரோ. அவ்வளவுதான் ப்ரோ.
ஓகே.
கஸ்டமர் கிட்ட ஏதாச்சும் லேட் ஆயிடுச்சுன்னா ஃபோன் பண்ணி கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் பண்ணணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஒருத்தன் கால் பண்றாங்கன்னா அவங்க கால்ல வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி நம்ம சொல்லிடணும், என்ன இருக்கு ஏது இருக்கு எல்லாமே சொல்லிடணும்.
ஓகே. ஆமாம். ஓகே.
அதை விட்டு நம்ம காசை மட்டும் வாங்கிட்டு பாக்கெட்ல வச்சு அவங்களை ஏமாத்தணும்னு நினைச்சாங்கன்னா ப்ரோ நம்ம என்ன பண்றோமோ அதான் நம்மளுக்கு திருப்பி கிடைக்கும். அவ்வளவுதான் பிரதர்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
நம்ம எப்படி இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணா நல்லா இருப்போம். அவ்வளவுதான் பிரதர்.
பக்காவாக பண்ணுறீங்க, இதே மாதிரி பண்ணுங்க இப்போ.
பக்காவா பிரதர். ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே உங்க வீடியோ தான் பண்றோம்.
ஆமாம்.
உங்க வீடியோ நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தனால தான் இவ்வளவு வந்து ஃபாலோவர்ஸ் வந்திருக்கு. இன்ஸ்டாகிராம்ல 8000 ஃபாலோவர்ஸ் வந்திருக்குன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்க இதுல தான் நம்ம போட்டது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுவுமே உங்க கஸ்டமர் நல்லா சப்போர்ட் ப்ரோ.
ஓகே
டீசெண்டா இருக்குதா இல்லையா பிரதர், இது வேணும் ப்ரோ, அது வேணும், டீசெண்டா கேட்டு டீசெண்டா விட்டுருவாங்க.
ஓகே ஓகே.
ரொம்ப ஃபோர்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ அது வரைக்கும் நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க நம்மளுக்கு, நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்றோம் பிரதர்.
ம் ம். ஷோர் ப்ரோ. கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா.
Okay brother.
இப்போ இந்த வீடியோவில் என்ன ப்ரோ பார்க்க போகிறோம்?
ப்ரோ ஃபர்ஸ்ட் நம்ம எப்பவுமே Premium Shoes ஆஃபர்ஸ் பண்ணுவோம்ல, அதே நம்ம பாத்துடலாம் பிரதர்.
சரி சரி ப்ரோ.
ஓகேங்களா? இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து மெயினான இந்த மாடல் தான் காமிக்கணும்னு நினைச்சேன். நேத்து தான் வந்தது ஸ்டாக்.
ஆமாம். ஓகே.
வெளியே உங்களுக்கே தெரியும், நீங்களே போட்டிருக்கீங்க 600, 550, 700 வரைக்கும் போட்டிருக்கீங்க.
கண்டிப்பா. போட்டேன் போட்டேன். Okay okay.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் உங்க சேனலுக்காக பிரதர் 450 பிரதர்.
ஆ 450. ஓ ஓகே ஓகே.
450 மட்டும் தான். சைஸ் தான் நான் சொல்லிடுறேன் ப்ரோ. 6 to 9 வரைக்கும் தான் இருக்கும். ஆனா இது ஒரு சைஸ் எக்ஸ்ட்ராவே இருக்கும். இப்போ இது பாருங்க, 6 சைஸ் போட்டிருக்கோம்.
ம். ஓகே.
ஆனா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் 7 வரைக்கும் போடலாம், தாராளமாக சைஸ் எக்ஸ்ட்ரா போடலாம்.
7 போடலாம். ஓகே
அதுவும் நம்ம சொல்லிடுறது தான். இது போய் சொல்லி எதுவும் ஏமாத்த போறது இல்ல.
ஓகே. ம்.
6 to 9 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது. இதுல 3 கலர்ஸ் வந்திருக்கு.
ஓகே.
இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 450 தான் பிரதர். ஃபர்ஸ்ட் டைமா சென்னையில நம்ம தான் கொடுக்குறோம் 450க்கு.
450. ஓகே Okay
இந்தாங்க, இங்க பாருங்க VIP model. இங்க பாருங்க, இது 3 கலர் வந்திருக்கு.
ஓகே
என்னென்ன கலர் இருக்கோ நான் அதை காமிச்சிடுறேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இப்போ கரண்டா ட்ரெண்டிங்கான மாடல் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு பிரதர். பாருங்க, XRS model, bottom, இந்த பாட்டம் வளைவு பாட்டம் சொல்லலாம்.
ஓகே. ஆமாம்.
வேவ்ஸ் இதுவுமே வந்து 450 மட்டும் தான்.
வேவ் 450.
எல்லா ஷூஸுமே நம்ம கிட்ட. நெக்ஸ்ட் இதுலயே 2-3 கலர் இருக்குது, அதுவும் காமிச்சிடுறேன். பாருங்க ப்ரோ.
ஓகே.
இப்போ நம்ம கிட்ட ஒரு மாடல் பாத்தீங்கன்னா 3 கலர் மினிமம் இருக்கும் பிரதர்.
ம்.
மினிமம் 3, மேக்ஸிமம் 5 கலர்ஸ் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
இருக்கிற கலர் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன், ஓகேங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 450 தான் ப்ரோ. இந்த மாடல் ரொம்ப டிமாண்டா கேட்டுட்டு இருக்காங்க ப்ரோ.
450 டிமாண்டா இது?
இதுல மொத்தம் 5 கலர் வந்திருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
இப்போதைக்கு 2 தான் டிஸ்பிளேல வச்சிருக்கோம். இன்னும் ஒரு 5 கார்டன் பிரிக்க முடியல, இடம் இல்ல, அதுவும் எதுவும் பண்ண முடியாது.
சரி சரி.
சாட்டர்டே சண்டே நம்ம ஓப்பன் பண்ணிடலாம்.
ஓகே.
இதுல 5 கலர் வந்திருக்கு. இதுவுமே 450 தான்.
ம்.
மூணாயிரத்தினா 1200 மட்டும் தான். நம்ம காமிக்கிற மாடல்ஸ் டிஸ்பிளே இருக்கு, எது வேணா நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகே
3 ஷூ எடுத்தீங்கன்னா 1200 மட்டும் தான்.
ஓகே ஓகே. மூணா எடுத்தா 1200, சிங்கிளாக எடுத்தா 450.
1200 சிங்கிள் தான் 450 ப்ரோ.
ஓகே
சைசஸ் வந்து 6 to 9 வரைக்கும். 10 சைஸ் மட்டும் 500 ப்ரோ.
ஓகே.
10 சைஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் உங்க சேனலுக்காக ஒரு ஆஃபர் பண்றேன் ப்ரோ. 3 ஷூ எடுத்தீங்கன்னா 1400 பண்ணி தரேன்.
ம்.
ஏன்னா சிங்கிள் தான் 500.
1400.
நீங்க 3 எடுங்க, உங்களுக்கு 100 ருபீஸ் கம்மியாகுதுங்களா.
Okay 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 okay.
1400 நான் பண்ணி தரேன் பிரதர். ஓகில பாருங்க, இதுவே ரொம்ப டிமாண்டா கேட்டுட்டே இருப்பீங்க எப்பவுமே. இது ரெகுலரா போறது தான் பிரதர்.
ரெகுலராக போகிறது தான் இது.
அதுல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ரெட் கலர் கொண்டு வந்திருக்கோம்.
ரெட்டு பா ப்ரோ, சூப்பராக இருக்கு ப்ரோ ரெட்டு.
இது யாருமே நம்ம கிட்ட காமிக்கல ப்ரோ. சைசஸ் வந்து 6 to 9 தான் ப்ரோ. 10 இல்ல, நான் சொல்லிடுறேன் என்ன சைஸ் இருக்கோ அதை நான் சொல்லிடுறேன்.
ஓகே.
இங்க பாருங்க, ரெட் கலர்.
செம்மையாக இருக்கும் இது. ஓகே.
அதுல இங்க பாருங்க, இந்த கலர் கூட யார்ட்டும் இல்லைன்னு நினைக்கிறேன். ப்ளூ கலர் ஆல்மோஸ்ட் நான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
கண்டிப்பாக. ஆ ஓகே ஓகே.
450 இதுவுமே ஓகேங்களா?
450.
நீங்க எந்த shoes வேணா எப்படி வேணா காம்போ எடுத்துக்கலாம் பிரதர்.
கலர் நல்லா இருக்கு ப்ரோ. சரி.
3 ஷூ எடுத்தீங்கன்னா 1200.
ஓகே.
இங்க பாருங்க, பிளாக் அதுலயே அப்படியே நான் மாடல்ஸ் காமிச்சா காமிச்சிட்டே இருக்கலாம்.
பிளாக்கு. ம்.
இங்க பாருங்க, அப்படியே ஐநெக் மாடல் காமிச்சிடுறேன்.
ஐநெக்கு ஓகே.
ஓகேங்களா? ஐநெக்லேயே ஒரு 5 கலர் இருக்கு. 2 கலர் மட்டும் இப்போ காமிக்கிறேன்.
ம்.
எல்லாத்துலயும் ஒரு 4-5 கலர் இருக்கு.
சரி சார்.
நீங்க நம்பி வாங்க தாராளமா.
சரி சரி.
450 பண்ணி தரேன்.
ஓகே.
3000 வாங்க 1200 பண்ணி தரேன்.
1200. ம்.
அப்புறம் இது புது மாடல் நம்ம இப்போ வந்துருது ஃபர்ஸ்ட் டைமா நம்ம கிட்ட.
நியூ மாடலா ப்ரோ?
ஆமா, இது பாருங்க, இதுல ப்ரௌன் வந்திருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ.
அது ஓப்பன் பண்ண முடியல, அது காரணத்தினால 3 கலர் மட்டும் காமிக்கிறேன்.
வா, செம்மையா இருக்கு.
இது டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆ, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இதெல்லாம் எல்லாமே 450 மட்டும் தான் ப்ரோ. அதுலயே கலர்ஸ் இங்க பாருங்க, 4 கலர்.
450. இதை பாருங்களேன், இது சூப்பராக இருக்கு.
ப்ரௌன் மட்டும் இல்ல, ப்ளூ கலரு, அதுக்கப்புறம் white with blue.
ஓகே.
Next ஒரு டேன் ப்ரௌன் இருக்கு.
White பா,
அதான் அது இல்ல இப்போதைக்கு குடோன்ல இருக்கு, எடுத்துட்டு வர முடியல.
குடோனில் இருக்கு. ஓகே ஓகே.
ஆமா, ஓகேங்களா?
சரி சரி. நல்லா இருக்கு ப்ரோ இது.
இதுலயுமே பாத்துக்கோங்க ப்ரோ. அதுக்கப்புறம் இதெல்லாம் ரெகுலர் அந்த நார்மலா கேட்கறவங்க பிளாக், கிரே, ஒயிட் கேட்பாங்க.
ஆ. ம்.
இதுவுமே நம்மகிட்ட ரீஸ்டாக் ஆயிடுச்சு.
ஓகே.
இதுவுமே 450 மட்டும் தான்.
சரி
3 ஷூ எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எப்பவுமே ரெகுலரா ஸ்டாண்டர்டா போறது ப்ரோ.
சரி சரி.
இப்போ ஸ்போர்ட்ஸ் மாடல் நிறைய பேர் கேட்கறீங்களா, கம்மி பட்ஜெட்ல கேளுங்க, கம்மி பட்ஜெட்ல தாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம், ஸ்போர்ட்ஸு.
வந்து ரீஸ்டாக் பண்ணிட்டோம் ப்ரோ.
ம்.
அதுவுமே 450 தான்.
450.
நார்மலா நல்லா இருக்கும், லைஃப் நல்லா இருக்கும். 8 Months தாராளமா யூஸ் பண்ணலாம் பிரதர்.
Okay.
நீங்க கிரவுண்ட்ல ஓடுனாலும் சரி, என்னதான் யூஸ் பண்ணலாம், 8 மந்த்ஸ் தாராளமா.
Oh, 8 months. Okay
இதுவே நான் ஓப்பனா கேரண்டி சொல்றேன், 8 months நீங்க யூஸ் பண்ணலாம்.
okay okay.
450க்கு போதும் ப்ரோ அந்த டைமிங்.
போதும் ப்ரோ.
8 மந்த்ஸ் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். சாட்டிஸ்ஃபைடா நெக்ஸ்ட் வாங்கிக்கோங்க. இதுலயே 4 கலர் வந்திருக்கு.
ஓகே.
கிரே கலரு, பாருங்க கிரீன் கலரு.
ம்.
எது எது வந்திருக்கோ நான் கலர் உங்களுக்கு காமிச்சிடறேன். எதுவுமே ஒரு கலர் 2 கலர்லாம் நான் சொல்ல இருக்கிறத நான் காமிச்சிடறேன்.
கலர்லாம் நல்லா இருக்கு.
சைஸுமே 6 to 9 வரைக்கும் இருக்குது.
Okay okay
இங்க இருக்க பாதி மாடல் பாத்தீங்கன்னா 6 to 9 brother, பாதி model 7 to 10, அப்படி ரெண்டு சைஸுமே இருக்கும்.
okay okay
ஓகேங்களா? 10 இருக்கவங்களும் வாங்க, தாராளமா இருக்குது. ஏமாத்தலாம் மாட்டேன், ஏதாவது அதுவும் இருக்குது.
okay okay.
இதாங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு காலேஜ் யூஸ்க்காக நிறைய பேர் டீசெண்டா கேட்பீங்களா, அவங்களுக்காகவும் நம்ம இறக்கிருக்கோம்.
ஆமாம், காலேஜுக்கு. ஓகே.
இதாங்க, இதெல்லாம் இப்போ நார்மலா நம்மள மாதிரி அவங்க டீசெண்டா போறவங்க, ஃபங்க்ஷன் போறவங்க எல்லாமே போட்டுக்கலாம். இதுவுமே அதுலயுமே வெல்வெட் பிளாக், இதுவுமே உங்களுக்கு 450 பண்ணி தரேன்.
கண்டிப்பாக. வெல்வெட் பிளாக் நல்லா இருக்கு பாருங்களேன்.
இதெல்லாம் நான் 500 சேல் பண்ணது. இன்ஸ்டாலே நான் வீடியோ போட்டிருப்பேன்.
ஓகே ஓகே.
இப்போ அண்ணன் வந்திருக்காரு, அண்ணன் சேனலுக்காக ஃபர்ஸ்ட் டைம் நம்ம எல்லா ரேட்டையும் உடைக்கிறோம்.
ம் ம். கண்டிப்பாக.
450 பண்ணி தரோம். பாருங்க, இதெல்லாம் கலர்ஸ் பாருங்க ப்ரோ.
450 நல்லா இருக்கு.
நிறைய பேர் வந்து ஒயிட் கலெக்ஷன் இல்லையா, ஒயிட் கலெக்ஷன் கேட்பாங்க ப்ரோ.
ஆ ஆ.
ஒயிட் மட்டும் இங்க பாருங்க, நம்ம தனியா அப்படியே சேகரிச்சு வச்சிருக்கோம்.
ஓகே. தனியாக வச்சுட்டீங்க.
இப்போ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 ஒயிட் இருக்கு.
ஓகே ஓகே. ம். ஆ.
அது போக எக்ஸ்ட்ரா நிறைய ஒயிட் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும்.
ஓகே. ஆ ஆ.
டிஸ்பிளேல இருக்கிறதெல்லாம் எடுத்து காமிச்சது எல்லாமே ஒயிட் தான்.
அதான் அதான்.
இது எல்லாமே பாத்துக்கோங்க. இதுவுமே நான் இன்ஸ்டா பேஜ்ல 500 சொல்லி போட்டிருப்பேன்.
ஓகே.
உங்க சேனலுக்காக அண்ணனுக்காக ஃபர்ஸ்ட் டைம் நம்ம 450 பண்ணி தரோம்.
450. Okay okay okay.
இதுவுமே 3 ஷூ 1100 காம்போ நான் பண்ணி தரேன். Quality எல்லாமே இது கேரண்டி தரேன் நான் உங்களுக்கு.
ம் ம்.
எடுத்துட்டு போய் ஒரு மாசம் ஏதாவது ஆயிடுச்சுன்னா வந்து என்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஒரு மாசம் நான் டைம் தரேன். இந்த நான் காமிக்கிற shoes எது எது சொல்றேனோ அதெல்லாம் உங்களுக்கு 1 மந்த் நான் டைம் தரேன்.
ஓகே, பரவாயில்ல. சரி,
நீங்க எடுத்துட்டு போய் ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஃபால்ட் வந்துச்சுன்னா போயிட்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி பீஸ் டு பீஸ் நான் மாத்தி தரேன் உங்களுக்கு.
மாற்றி கொடுத்துடலாம்.
எதுவும் ஏமாத்த போறது இல்ல, பீஸ் டு பீஸ் மாத்தி தரேன். பாருங்க மாடல் இதுவுமே வெறும் 450 மட்டும் தான் பிரதர்.
ஓகே, நல்லாயிருக்கு. ஓகே
நீங்க 3000 வாங்க 1200, அப்போ உங்களுக்கு 400 மட்டும் தான் ஆகுது. உங்களுக்கு ரொம்ப கம்மியாகுது. ஒரு ஷூ 400 கணக்குல தான் வந்துடும்.
ஓகே. ம். ஓகே ஓகே ஓகே.
Shoes எல்லாமே நம்ம காமிச்சிட்டோம். இப்போ கேஷுவல் shoes எல்லாமே மோஸ்ட்லி ஒரு அளவுக்கு காமிச்சாச்சு பிரதர். இதெல்லாம் வந்து எப்பவுமே காமனா போறது. இதெல்லாம் நம்ம வீடியோ காமிக்கணும்னு சொல்ல தேவையில்ல, நார்மலா வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், இது ரெகுலராக மூவ் ஆகிட்டே.
இதெல்லாம் மாடல் இது ரெகுலரா போறது தான் பிரதர்.
ஓகே ஓகே ஓகே
இதுல நான் எதுவும் உங்களுக்கு இது பண்ண முடியாது, அப்படியே சும்மா காமிச்சிடலாம். இருக்கிறவங்க நம்ம ஸ்டாக் எல்லாம் வந்ததெல்லாம் காமிச்சிடலாம்.
okay okay.
இது எல்லாமே 450 மட்டும் தான்.
சரி சரி. ஓகே
3 ஷூ எடுத்தவங்க 1200 நான் பண்ணி தரேன்.
ஓகே ஓகே.
இது போக உங்களுக்கு இப்போ லோஃபர்ஸ் ஃபார்மல்ஸ் நிறைய காலேஜ் ஓப்பன் ஆகுதுங்களா, அதுவுமே ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்மல்ஸ் வந்து நம்ம போயிடலாம்.
ஆ. ஆமாம், போயிடலாம்.
Without lace formals 450 மட்டும் தான்.
ம். okay. 450.
450 தான். இங்க பாருங்க, அதுலயே லேஸ், இதுவுமே 450 தான்.
ம். லேஸு.
Black colour, Brown colour.
okay.
நம்ம கிட்ட மோஸ்ட்லி பிளாக் ப்ரௌன் தான் இருக்கும்.
ஓ.
மற்றபடி ப்ளூ கலர், ஆஷ் கலர் அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்காது. பிளாக் ப்ரௌன் தான் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே ஓகே.
ஏன்னா ரெகுலரா அதுதான் போறது. ஆஃபீஸ் யூஸ்க்கும் காலேஜ் யூஸ்க்கும் அதான் கேட்கறாங்க.
அதுதான் கேட்பாங்க. ஆமாம் ஆமாம்.
பாருங்க, இதுவுமே 450 மட்டும் தான்.
நல்லா இருக்கு. கலர் ரொம்ப டார்க்காக இருக்கு.
நெக்ஸ்ட் வந்து லோஃபர்ஸ் லேஸ்ல வந்து இதுதான் காமிச்சிட்டேன்.
லோஃபர். Okay okay.
Loafers இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்க. டேன் ப்ரௌனு, அப்புறம் பிளாக், அப்புறம் டார்க் ப்ரௌன், மூணு கலர் இருக்கிற கலர் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஓகே. பிளாக்கு, மூணு கலர். ஓகே.
மூணு கலர் தான் ஃபார்மல் லோஃபர்ஸ் பொறுத்த வரைக்கும் ரெகுலரா மூவிங் ஆகுது எல்லாத்துக்குமே. இதுவுமே 450 மட்டும் தான்.
ம் ம் 450.
நெக்ஸ்ட் வந்து பார்ட்டி வேர் கேட்கறாங்க, ஃபங்க்ஷன் யூஸ்க்கு அதெல்லாம் கேட்கறாங்க ப்ரோ.
ஆ, சரி.
இது வந்து பிரீமியமான குவாலிட்டி பிரதர், ஓகேங்களா?
ஓகே.
இது 500 நான் சேல் பண்றேன். இதான் 450 நான் உங்களுக்கு பண்றேன்.
450 கொடுத்துடலாம்.
வீடியோக்காக நான் எல்லாமே பண்ணி கொடுத்துறேன்.
சரி சரி.
இதுவுமே நீங்க மூணு ஷூ காம்போல எடுத்துக்கலாம். இப்போ நிறைய பேர் மூணு ஷூ கேட்பீங்க, கேஷுவல் shoes மட்டும் தான் எடுக்கணுமா, கேஷுவல் ஷூ அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்க எடுத்துக்கலாம். ஒரு லோஃபர்ஸ், ஒரு கேஷ், ஒரு ஃபார்மல்ஸ், ஒரு கேஷுவல்ஸ், அப்படி இல்லைனா கூட உங்களுக்கு ஸ்லிப்பர்ஸ் எது வேணாலும் நான் உங்களுக்கு வீடியோல காமிக்கிறேன். நீங்க எது வேணுமோ நீங்க மூணு மிக்ஸ் பண்ணி கூட காம்போ எடுத்துக்கலாம் brother.
மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே.
பாருங்க, இதெல்லாம் பக்காவா இருக்கும் பிரதர். கலர்ஸ் எல்லாமே இதெல்லாம் சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதெல்லாம் வந்து மூணு ஷூ 1200 நான் உங்களுக்கு பண்ணி தரேன் பிரதர், ஓகேங்க? 1200 நான் பண்ணி தரேன்.
1200. Okay
அதுலேயே வெல்வெட் கேட்பீங்க, வெல்வெட்டும் நம்ம போயிட்டு இருக்குது.
okay.
Shining with velvet, shining velvet பாத்துக்கோங்க.
Velvet அதான் ப்ரௌன்.
அதுலேயே ப்ரௌன், இதுவுமே நீங்க எடுத்துக்கலாம். மூணு ஷூ 1200 நான் பண்ணி தரேன் ப்ரோ. நிறைய பேர் கொஞ்சம் ஒன் டே யூஸ்க்கு அந்த மாதிரிலாம் கேக்குறாங்க ப்ரோ.
ஆ, ஒன் டே யூஸா?
அவங்களுக்கு எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு 350 இருந்தா போதும் ப்ரோ, எனக்கு ஒரு நாள் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணா நல்லா இருக்கும் போதும் ப்ரோ அப்படின்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவங்களுக்காக நம்ம கொண்டு வந்திருக்கோம் பிரதர்.
ஓ,
இங்க பாருங்க, இதெல்லாம் 350 நான் பண்ணி தரேன். ஃபர்ஸ்ட் டைமா இது பண்றேன், 350 பண்றேன்.
சரி.
இப்பதான் வந்து ஸ்டாக் அப்படியே எடுத்து வச்சு அப்படியே பாக்ஸ்ல இருந்து காமிக்கிறேன்.
350. ஓகே ஓகே. சரி சரி.
1 2 அதான் பிளாக், மூணு கலர் ஓகேங்களா?
ஓகே. ஓகே.
மேட்ல ஷைனிங்ல வந்து பாருங்க. அதே நான் பிரீமியம் ஒன்று காமிச்சேன், அது 450 வரும்.
ம் ம்.
இது கொஞ்சம் கம்மியா இருக்கும் குவாலிட்டி, 350 வரும்.
ஓகே
ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபங்க்ஷன் ஜாலியாக யூஸ் பண்றீங்களா, 1 மந்த் 2 மந்த் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அவங்களா இது தாராளமா வாங்கி யூஸ் பண்ணலாம் பிரதர்.
ஓகே.
வெறும் 350 மட்டும் தான்.
350.
நான் இந்த நாலு மாடல்ல வந்து நீங்க மூணு பீஸா எடுத்துக்கோங்க, 1000 ருபீஸ் நான் பண்ணி தரேன்.
1000 rupees. Okay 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 okay.
1000 rupees பண்ணி தரேன், ஓகேங்களா? இந்த model மட்டும் தான் பிரதர், மற்ற மாடல் எதுவுமே கிடையாது. இந்த நாலு மாடல் போட்டு ஸ்கிரீன்ஷாட் வேணா எடுத்து வச்சுக்கோங்க.
சரி சரி.
மூணு ஷூ எடுத்துக்கோங்க, 1000 ருபீஸ் பண்ணி தரேன். சைசஸ் பாத்தீங்கன்னா 6 to 9 வரைக்கும் இருக்கு பிரதர், 10 கிடையாது.
9. ஓகே.
நான் என்ன இருக்கோ அது சைசஸ் சொல்லிடுறேன் பிரதர்.
சரி சரி.
இப்போதைக்கு நம்ம வந்து கேஷுவல்ஸ் பார்த்துட்டோம், ஃபார்மல்ஸ் லோஃபர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஸ்லிப்பர்ஸ் கிராக்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் உங்க சேனல் செம்ம response slipper cracks.
Okay okay.
திருப்பி நம்ம ரீஸ்டாக் பண்ணிட்டோம் எல்லாமே.
Restock. Okay.
இப்போ இதுல வந்து ஸ்பெஷலான ஆஃபர் நான் கொடுக்குறேன் பிரதர், ஓகேங்களா?
ஆ ஆ.
என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ சும்மா உங்க மாடல் மட்டும் காமிக்கிறேன், நேம்லாம் நான் சொல்ல உங்களுக்கே தெரியும்.
சரி சரி சரி.
பாருங்க, slippers white colour பாத்துக்கோங்க, பிளாக் கலரு, அதே இங்க பாருங்க இந்த மாடலு, எல்லா மாடலும் பாத்துக்கோங்க பிரதர்.
Okay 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 ஓகே okay ஓகே okay.
டிஸ்பிளேல அப்படியே சும்மா காமிச்சிருங்க, நம்மளும் காமிச்சிடலாம். பாருங்க, இதெல்லாம் டிஃப்ரெண்டாக முடியும். சென்னையில யாருமே இது வைக்கவே இல்லை, இது யார்கிட்டயுமே இல்லை இந்த மாடல்.
கண்டிப்பாக நல்லா இருக்கு. ஆமாம்.
இதெல்லாம் வந்து ரெகுலரா இருக்கும். ஆனா பட்ஜெட் நம்ம ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறோம்.
ஓகே.
ரேட் நான் கடைசியில சொல்றேன் உங்களுக்கு.
சரி சரி.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிரதர் சிங்கிளா எடுத்துக்கோங்க, 400 பண்ணி தரேன்.
ஆ ஆ.
இங்க பாருங்க, இதெல்லாம் மாடல் சீதா மாடல் வரும்.
400. ஓகே.
இது வந்து கேர்ள்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், பாய்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம் பிரதர்.
சீதா மாடல்
ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா இருக்கும். இது ஃபங்க்ஷனுக்கு.
பார்ட்டி வேர் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், செம்மையாக இருக்கும். ஆ.
வெறும் 400.
ஓகே.
நீங்க மூணா எடுத்துக்கோங்க, 1000 ருபீஸ் நான் பண்ணி தரேன்.
1000 ருபீஸ் மூணா?
இதோட பெஸ்ட்டா எதுவுமே பண்ண முடியாது பிரதர்.
கண்டிப்பாக ப்ரோ.
இந்தாங்க, வெல்வெட் வேணுமா, வெல்வெட் எடுத்துக்கோங்க.
ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்க எடுத்துக்கோங்க. இங்க இருக்க மாடல் அதுல வெறும் செருப்பு மட்டும் தான் வருமா கேட்காதீங்க.
ஓகே.
கிராக்ஸும் நான் தரேன்.
ஓ, இதுவும் எடுத்துக்கலாமா ப்ரோ?
இங்க பாருங்க, இதெல்லாம் மாடல் நீங்க வீடியோல நீங்களே காமிச்சிக்க மாட்டீங்க யாருக்குமே.
சூப்பராக இருக்கு ப்ரோ, செம்மையாக இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கு. 400 பண்ணி தரேன் ப்ரோ.
400.
சைசஸ் பாத்தீங்கன்னா 10 வரைக்கும் இருக்கு கிராக்ஸ்ல.
10 வரைக்கும். ஆ ஆ.
ஆமா, இங்க பாருங்க, இது டீசெண்டா போறீங்களா, டீசெண்டா எடுத்துக்கோங்க.
ஓகே.
அதுலயே பிளாக் கலர் வேணுமா, பிளாக் கலர் எடுத்துக்கோங்க.
சரி.
ஒயிட் ஏன் நம்ம ஃபங்கியா நிறைய பேர் ஒயிட் தான் ஃபங்கியா கேக்குறீங்க. சோ அதனால தான் உங்களுக்கு ஃபங்கியா எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
இங்க பாருங்க, இந்த கலர்லாம் பாருங்க, யாருமே காமிச்சிருக்க மாட்டாங்க ப்ரோ.
கலர்லாம் செம்மையாக இருக்குது ப்ரோ. இதெல்லாம் போட்டால் வேறு லெவலில் இருக்குமே. ஆமாம் ஆமாம்.
400.
400.
இதுவுமே மூணு பீஸ் 1000 ருபீஸ் மட்டும் தான் ப்ரோ.
மூணு எடுக்கலாம், 1000.
மூணு எடுத்தா 1000 நான் பண்ணி தரேன்.
வேறு லெவல் ப்ரோ. ரேட்டு பயங்கரமாக இருக்கே.
ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ பண்றோம், ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ பண்றோம், அதனால காமிக்கணும் ப்ரோ.
ஆ ஆ.
டீசெண்டா போகணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இது டீசெண்டா இருக்கும்.
ஓகே. ஆ. பிளாக்கு.
எதுவுமே அதுலயே கிரே கூட இருக்கு.
ஓகே.
சிம்பிளா டீசெண்டா போடணுங்களா, கிரே கலர் எடுத்துக்கோங்க. 400 மட்டும் தான்.
ஓகே ஓகே.
3 பீஸ் எது வேணா எடுத்துக்கோங்க ப்ரோ.
ம்.
ஸ்லிப்பர், கிராக்ஸ் எது வேணா எடுத்துக்கோங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ.
நாங்க ஒயிட்லயே இன்னும் ஃபங்கியா இதெல்லாம் செம்ம டீசெண்டா இருக்கும், ப்ரீமியமாவும் இருக்கும் பிரதர்.
நல்லா இருக்கும் ப்ரோ இது. கண்டிப்பா.
ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி நல்லா இருக்கும். 400 தாராளமா நீங்க வாங்கலாம், தாராளமா யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
ஏன்னா வெளியே 600 700 விற்கிறாங்க.
ம் ம்.
இன்ஸ்டால வீடியோ எது எடுத்தாலும் சூப்பரா பக்காவா இருக்கும் பிரதர்.
ஓகே.
நம்ம நேர்ல போட்டு பார்த்தா தான் ஃபீல் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
இது எல்லாமே இங்க பாருங்க, கிராக்ஸ், இந்த கிராக்ஸ் பாத்துக்கோங்க.
ஓகே.
இதுலயே ஒயிட் இருக்கு.
ஆ.
ஒயிட் மட்டும் ரொம்ப வைக்கல, டிஸ்பிளே அழுக்காயிடும்னு சொல்லி நம்ம வைக்கல.
சரி சரி.
இது மட்டும் கிரே கலர், ஒயிட் கலர் இருக்கு. ஒரு ஒரு மாடலையும் ஒயிட் எல்லாத்துலயும் இருக்கும் பிரதர்.
ஓகே. ம் ம்.
ஸ்லிப்பர் கிராக்ஸ் நீங்க 200 ரூபாய்க்கு நம்ம கிட்ட செருப்பு இருக்கு பிரதர்.
200 ரூபாய்க்கா?
இந்தாங்க 200 ரூபாய்க்கு.
200.
ஆமா, 200 சைட்ல இதுவும் போட்டிருக்கோம்.
ஓகே. ம் ம்.
இதுல வந்து ஒயிட்டு, Black, White கீழே இருக்கு.
okay.
ஒயிட் அழுக்காயிடும் சொல்லி வைக்கல. பிளாக், கிரே, ஒயிட் 3 கலர் இருக்கு. 200 வெறும் மட்டும் தான் இது. ஓகேங்களா? வெறும் 200 ரூபா மட்டும் தான்.
ம்
நம்ம ஸ்லிப்பர் பாத்தீங்கன்னா 200 ரூபாய் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
400 பிரீமியம் ஸ்லிப்பர்ஸும் இருக்குது.
ஓகே.
மூணா எடுத்துக்கோங்க, 1000 ரூபாய் நான் பண்ணி தரேன்.
1000 ரூபாய்.
ஸ்லிப்பர் கிராக்ஸ் நீங்க கலந்து எடுத்துக்கலாம்.
ம்.
3 பீஸ் எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய் மட்டும் தான். Shoes மூணா எடுத்தீங்கன்னா 1200. லோஃபர்ஸ், ஃபார்மல்ஸ், கேஷஸ் எப்படி வேணா கலந்து எடுத்துக்கலாம். இதுதான் நம்ம கிட்ட இருக்க ஆஃபர்.
ஓகே
இந்த ஆஃபர் நம்ம கிட்ட எப்பவுமே ரெகுலரா இருக்கும் பிரதர்.
ஓகே.
ஓகேங்களா? ஸ்லிப்பர் கிராக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் இருக்கிறோம் நான் கொடுக்குறேன் பிரதர். நெக்ஸ்ட் ஸ்டாக் ரீஸ்டாக் ஆயிடுச்சா நான் 400 450 சேல் பண்ணுவேன்.
ம்.
இப்போதைக்கு இவ்வளவு மாடல் காமிச்சிருக்காங்க, இவ்வளவு மாடல் நம்ம கிட்ட இருக்குது. இதை நீங்க மூணாயிரத்து உங்க 1000 ருபீஸ் நான் பண்ணி தரேன். Shoes அண்ணா காமிச்ச மாடல்ஸ் எல்லாமே ரெகுலர் ஆஃபர் தான். 1200 வந்து லைஃப் லாங் நம்ம கிட்ட எப்பவுமே ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் ஒன்று காமிக்கணும் பிரதர்.
ஓகே. ம்.
ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ பண்றோம்.
ஆ
இப்போ நிறைய பேர் வந்து சின்ன சைஸ்க்கு ஏதாச்சும் ஆஃபர் கேட்குறீங்க. ஓகேங்களா?
ஆ.
உங்களுக்காகவே நான் ஃபர்ஸ்ட் டைம் உங்க சேனலுக்காக நான் பண்றேன். இந்த ஆஃபர் நான் பண்ணதில்லை.
சரி. ஓகே.
நான் காமிக்கிறேன், மாடல்ஸ் எல்லாம் காமிச்சிடறேன் ஃபர்ஸ்ட்.
சரி.
இங்க பாருங்க, இந்த மாதிரி மாடலு, இந்த மாதிரி மாடலு, இதெல்லாம் நான் 450 வித்தது.
ஓகே ஓகே. நல்லா இருக்கே. ஆ ஆ.
ஆனா உங்களுக்கு பிரைஸ் நான் சொல்றேன் பாருங்க.
ஓகே.
இந்த மாடல்லாம் உங்களுக்கே தெரியும், நிறைய வீடியோ காமிச்சிருப்பீங்க, உங்களுக்கே தெரியும்.
ஆ ஆ. இதெல்லாம் செம்ம ட்ரெண்டாக போயிடுச்சு ப்ரோ.
நம்ம எதுக்கு சொல்லிட்டு எல்லாமே மற்ற கடை பத்தி எதுவும் சொல்லக்கூடாது பாருங்க.
ஆமாம். ஆ. சரி சரி.
இதெல்லாம் சொல்லிடுறேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஃபார்மல்ஸ், லோஃபர்ஸும் நம்ம கிட்ட இருக்குது.
ம்.
இப்போதைக்கு நான் எடுத்து காமிக்க முடியல, சும்மா உங்களுக்கு சாம்பிளா இந்த மாதிரி காமிக்கிறேன்.
சரி சரி.
Without lace, with lace எல்லாமே இருக்குது.
okay okay ஓகே ஓகே. இது எல்லாமே ஸ்டாக் ஆகுது.
இதோட சைசஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே ஸ்டாக் பிரதர். இங்க இருக்குது, இங்க இருக்கு பாருங்க.
ஓகே
என் பின்னாடி இருக்கு. செருப்பு கீழே அப்படியே வச்சுக்கோங்களேன், ஞாபகம் வரும், ஈஸியா இருக்கும்.
ஓகே ஓகே.
செருப்பு கீழே இருக்க ஸ்டாக் எல்லாம் அதுல ஒயிட் கலர் கூட இருக்கு பிரதர்.
ஆ ஆ. ஓகே. ஓ, ஒயிட் கூட இருக்கா?
இதோட சைசஸ் பாத்தீங்கன்னா 6 7 மட்டும் தான் பிரதர் நம்ம கிட்ட இருக்கு.
ஆ.
ஆனா ரேட்டு பாத்தீங்கன்னா 5 ஷூ 1000 ரூபாய் நான் பண்ணி தரேன் பிரதர்.
சரி. ஆ. 5 ஷூவா?
நம்ம இன்ஸ்டாகிராம் உங்களது நம்ம ஃபாலோ பண்ணா நான் 6 ஷூ 1000 ரூபாய் தரேன்.
6 கூட கொடுத்துடலாம்.
6 கூட கொடுத்துட்றேன். 6 7 மட்டும் தான் ப்ரோ இருக்கு.
ஓகே. சரி.
அதே மாதிரி ஆன்லைன் ஆர்டர்ஸ் வேணுன்றவங்க வந்து நீங்க வெறும் சைஸ் சொன்னா மட்டும் போதும், உங்களுக்கு போட்டோ செலெக்ஷன் எதுவுமே வராது. ஏன்னா இவ்வளவு பீஸ் இருக்கு, இவ்வளவு பீஸ் நான் போட்டோ பண்ண முடியாது.
6 7க்கு. ம் ம்.
வெறும் 6 7 மட்டும் தான் இருக்கு. நீங்க சைஸ் சொன்னீங்கன்னா ஒரு 2 ஃபார்மல்ஸ் வேணும் ப்ரோ, எனக்கு 3 கேஷுவல்ஸ் வேணும் அப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் பண்ணிடலாம்.
ஆ. ஓகே
5 ஷூ எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய் வரும். நம்ம ஃபாலோ பண்ணி 6 ஷூ 1000 ரூபாய் வரும். கொரியர் சார்ஜஸ் பாத்தீங்கன்னா 250 வரும் பிரதர். ஏன்னா 5 ஷூ இல்ல 6 ஷூ வெயிட் உட்காரும் பாத்தீங்கன்னா 250 வரும்.
ஓகே. ஆமாம் ஆமாம். ஓகே.
டோட்டலா 1250 வரும். நீங்க 1250 நம்மளுக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் போட்டுடலாம்.
ம்.
ஓகே, கொரியர் போட்டு ஸ்லிப் பண்ணி நைட்டே அனுப்பிச்சிருவோம்.
ஓகே. அன்றைக்கி.
டேரக்டா வரவங்க டேரக்டா வந்து வாங்கிக்கலாம். 5 ஷூ வேணா 5 ஷூ வாங்கிக்கலாம்.
ஓகே.
ஃபாலோ பண்ணி 6 ஷூ வாங்கிக்கலாம்.
6 ஷூ.
ஓகேங்களா?
Okay okay ஓகே.
sizes பாத்தீங்கன்னா 6 7 மட்டும் தான். இந்த ஆஃபர் லிமிடெட் ஸ்டாக் தான் பிரதர். இங்க எவ்வளவு பீஸ், ஒரு 100 பீஸ் இருக்கும் பிரதர். 100 பீஸ் இருக்கிற வரைக்கும் நான் கொடுக்குறேன்.
100 பீஸ் இருக்கும்.
ஓகேங்களா? சைஸ் 6 7 மட்டும்.
ஓகே
5 ஷூ 1000 ரூபாய். அண்ணா சேனல் நம்ம சேனல் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிருந்தீங்கன்னா 6 ஷூ 1000 ரூபாய் நான் தரேன் பிரதர். ஃபர்ஸ்ட் டைம் இது நம்ம பண்றோம் பிரதர்.
ஓகே ஓகே. கண்டிப்பாக ப்ரோ.
ஓகேங்களா பிரதர்? நெக்ஸ்ட் ஷாப்போட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா மார்னிங் 10:30 ஓப்பன் ஆகும் ப்ரோ.
ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ? ம்.
நைட் வந்து 9:30 to 10 o'clock bro.
Okay
ஏன்னா நைட் இங்க கிரௌட் எப்படி பொறுத்து தான் ப்ரோ. ஏன்னா போலீஸ் கொஞ்சம் அதிகமா இருப்பாங்க. ஸோ அதனால வந்து 9:30 to 10 o'clock வரைக்கும் தான்.
okay okay okay.
morning 10:30 ஷார்ப்பா ஓப்பன் ஆயிடும் பிரதர்.
Sundays கூட இருக்கும்ல?
ஏதாச்சும் நம்ம சண்டே எல்லா நாளுமே நம்ம கடை இருக்கு ப்ரோ. ஃப்ரைடே மட்டும் ப்ரேயருக்காக ஆஃப்டர்நூன் மேல திறப்போம்.
ஓகே.
ஏன்னா நம்ம ப்ரேயர் போகணும், அது காலையில திறந்து ப்ரேயர் போனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஃப்ரைடே மட்டும் 3 o'clock open brother Afternoon.
ம். okay.
மண்டே டு மீதி எல்லா நாளுமே வந்து பாத்தீங்கன்னா காலையில 10:30 ஓப்பன், நைட் வந்து 10 o'clock வரைக்கும் நான் இருப்பேன் தாராளமா. ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நம்ம நம்பர் கால் பண்ணுங்க, கிளியரா டவுட் பண்ணி கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆன்லைன் வேணும் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டேரக்டா வரவங்க டேரக்டா வந்து வாங்கிக்கோங்க.
Okay bro, thank you bro.
ஓகேங்க bro, thanks brother.
So friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து நம்மளுக்கு வீடியோல வந்து கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. ஸோ நீங்க நேர்ல வாங்க, நீங்க வந்தீங்கன்னா இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய பார்த்துலாம். வீடியோல வந்து சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருப்பாரு. எல்லாமே கொஞ்சம் ப்ரீமியமான shoes தான். அதெல்லாம் நீங்க சிங்கிளா எடுத்தீங்கன்னா 450, மூணா எடுத்தீங்கன்னா 1200. இந்த மாதிரி ஓகே shoes வந்து இந்த கலர் நீங்க பார்த்துருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, நான் பார்க்கல. பட் சூப்பரா இருக்கு. ரெட் வித் அந்த ஒயிட் பேஸ்ல செம்மையா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 4 to 5 colours வந்து ஓகியில வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி shoes வந்து ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. விஐபி shoes இதெல்லாம் வெளியே ரேட் வந்து அதிகமாக தான் விற்கிறாங்க. இங்க வந்து நீங்க சிங்கிளா எடுத்தீங்கன்னா 450, மூணு ஷூ எடுத்தீங்கன்னா 1200 கொடுக்குறாங்க. சைஸ் வந்து 6 to 9 இருக்கு. 10 உங்களுக்கு சில மாடல்ஸ் வச்சிருக்காங்க. கேஷுவல் shoes, அதே மாதிரி லோஃபர்ஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பிரீமியமான லோஃபர்ஸ் வச்சிருக்காங்க, 450 ருபீஸ். அதுவும் நீங்க மூணு வந்து 1200 எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கேஷுவல் ஷூ, ஸ்போர்ட்ஸ் ஷூ, இந்த மாதிரி லோஃபர்ஸ் எல்லாமே நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுலயும் பிரீமியமான பார்ட்டி வேர் shoes உம் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எனக்கு அந்த லோஃபர்ஸ்ல வந்து கொஞ்சம் லோ பட்ஜெட் வேணும் அப்படின்னா 350லயும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. அது வந்து நீங்க மூணு ஷூ எடுத்தீங்கன்னா 1000 ருபீஸ் கூட கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. என் பின்னாடி பாக்குறீங்க பாருங்க, இது வந்து பிரீமியமான கிராக்ஸ், ஸ்லிப்பர்ஸ். இதெல்லாம் நீங்க வெளியே எடுக்கும் போது ரேட் அதிகம், 450, 500 அந்த மாதிரி வரும். இங்க வந்து நீங்க மூணா எடுத்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு. இது வந்து நம்ம சேனலுக்கு மட்டும் தான் பெஸ்ட் ஆஃபர் அப்படின்னு சொல்லுவேன். இதுல வந்து நிறைய மாடல்ஸ். இப்போ இந்த மாடல் பாருங்களேன், எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. மெட்டீரியலா பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கு, ஆடா இல்ல. பட் உங்களுக்கு பாக்குறதுக்கு அவ்வளவு ஃபேன்சியா இருக்கு. இதெல்லாம் நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதுல நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. இதுல பாருங்க, இந்த பிளாக் வித் ஒயிட் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. இந்த மாதிரி நீங்க இது வந்து இந்த மாதிரி இது கூட நீங்க இங்க வந்து எடுத்துக்கலாம். எல்லாம் மூணு வந்து 1000 ருபீஸ். யாருமே கொடுக்காத விலைக்கு வந்து shoes ஒன்று வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்மால் சைஸ் 6 7 மட்டும் பின்னாடி பாக்குறீங்க பாருங்க. இதுல வந்து 6 7 மட்டும் வச்சிருக்காங்க. எல்லாமே ட்ரெண்டிங்கான shoes தான். ஸோ ட்ரெண்டிங்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி மாடல்லாம் எவ்வளவு ரேட்டுக்கு போயிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இதுல வந்து உங்களுக்கு 6 7 சைஸ் நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க. ஒரு 100 பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இது பாத்தீங்கன்னா நீங்க ஆஃபர்ல எடுத்துக்கலாம். 5 ஷூ வந்து 999 கொடுக்குறாங்க. ப்ரோவோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 6 ஷூ வந்து 999க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து கண்டிப்பா நீங்க வந்து விசிட் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல கூட நீங்க வாங்கிக்கலாம். பட் உங்களுக்கு போட்டோஸ் வந்து அனுப்ப மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ அந்த மாடல் நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். மற்ற shoes வந்து ஆன்லைன் எல்லாமே உங்களுக்கு போட்டோஸ் வீடியோ கால் மூலமா காட்டுவாங்க. பட் இந்த ஆஃபர் ஷூ அந்த 5 ஷூ வந்து 1000 ரூபாய் சொன்னாங்க பாருங்க, அது மட்டும் உங்களுக்கு போட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நீங்க சைஸ் என்ன மாடல் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொரியர் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ கொரியர் எந்த இஷ்யூ இருக்காது. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு குவாலிட்டியை செக் பண்ணிட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.